சார் நீங்களா? ஓ ஐயோ நிஜம்தான், நான் நினைச்சு கூட பார்க்கல சார். நீங்க வாங்க, உள்ள வாங்க, வாங்க சார். ஐயோ வாங்க சார்.
உங்க அம்மா வீட்டில் இருக்காங்களா?
அம்மா மார்க்கெட் போயிருக்காங்க, நீங்க உள்ள வாங்க சார். என்ன சாப்பிடுறீங்க? காஃபி சாப்பிடுறீங்களா? நான் காஃபி சூப்பரா போடுவேன். இருங்க, நான் போட்டு எடுத்துட்டு வரேன், வாங்க.
ஏய் நில்லு நில்லு, இங்க பாரு. உன் வீட்ல இருந்து காஃபி சாப்பிட்றதுக்காக நான் வரல.
ம்
நேற்று ராத்திரி என் ஒய்ஃப் தேவிக்கு ஃபோன் பண்ணி என் முன்னாள் காதலியை பத்தி உனக்கு தெரியும்னு ஏன் பொய் சொன்னேன்?
ஐயோ சார், நான் பொய் சொல்லல, உண்மையை தான் சொன்னேன். அவங்க வீடு கூட எனக்கு தெரியும்.
என்னை பார்த்த என்ன முட்டாள் மாதிரி தெரியுதா உனக்கு? நீ சொல்ற பொய்யெல்லாம் தேவி நம்புவா, நான் நம்ப மாட்டேன். ஏன் பொய் சொன்ன?
ஐயோ சார், நான் பொய் சொல்லல, உண்மையை தான் சொன்னேன். அவங்க கூட இப்போ வேலாயுதம் ஸ்ட்ரீட்ல இருந்து வீடு சேஞ்ச் பண்ணிட்டு போயிருக்காங்களே.
உனக்கு உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எப்படி தெரியும்?
அதுதான் சார் உண்மையான அன்பு, காதல், பிரேமம், பியார். உண்மையான காதல் எது வேணாலும் கண்டுபிடிக்கும்.
காட், இப்படி போட்டு உளறிட்டு இருக்கியே. நாம் இங்க பாரு, பிளீஸ் புரிஞ்சுக்க. நான் என் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை சின்சியரா காதலிச்சது உண்மைதான். ஆனா அந்த லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. That's all, over. அது முடிஞ்ச கதை. நான் இப்ப தேவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். ஓகே, என் மனசுக்குள்ள என்னுடைய பழைய காதலோ இல்ல பழைய காதலியை பத்திய நினைப்போ துளி கூட கிடையாது.
ம், புரியுதா? அதே மாதிரி தான் என்னுடைய எக்ஸ் லவரும். She is also married. அவங்க ஒரு நல்ல குடும்பத்துல ரொம்ப நல்லபடியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ம், இது வந்து வேண்டாம். இதை பத்தின ஆராய்ச்சி எல்லாம் இனிமே வேண்டாம். இது எல்லாத்தையும் தயவு செஞ்சு இதோட விட்டுரு. நீ வந்து தேவையில்லாம எதையோ ஆராய்ச்சி பண்ணி அதை பத்தி என் ஒய்ஃப் தேவி கிட்ட பேசிட்டு இருக்கிற. அதனால என் குடும்ப வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை வருது. ஓகே, ப்ளீஸ் வேண்டாம், விட்டுரு.
ஹே ரோமியோ, உன்னை விடுறதுக்காகவா நான் இவ்ளோ பாடுபட்டுட்டு இருக்கேன்?
என்ன இவ சிரிக்கிறா? காட், இவகிட்ட கோவப்பட்டா எல்லாம் தப்பாயிடும் போல இருக்க.
ம்,
நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ சிரிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம் வினிதா? ஓகே, இங்க பாரு, உனக்கு புரியுற மாதிரி நான் பேசுறேன். மா, நீ வந்து ஒரு சினிமா ஹீரோயின், ஓகே, ஒரு சின்ன பொண்ணு, படிச்ச பொண்ணு. இப்போ உன்னுடைய கரியர்ல வேற பிஸியா இருந்துட்டு இருக்கிற. You are a celebrity now. நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையில கான்சென்ட்ரேட் பண்ணு, உன் கரியர்ல கான்சென்ட்ரேட் பண்ணு. அதை விட்டுட்டு எதுக்கு என்னுடைய கடந்த காலம்லாம் உனக்கு? இது தேவையான விஷயமா? உனக்கு எதுக்கு இதெல்லாம்? வினிதா, உனக்கு வந்து என்னுடைய வைஃப் தேவியை பத்தி தெரியாது. அவ வந்து ஒரு சின்ன குழந்தை மாதிரி. அவ கன்ஃபியூஸ் ஆனானா அதனால நான் தான் பாதிக்கப்படுவேன். ஏற்கனவே நீ அவளுக்கு ஃபோன் பண்ணி ஒரு கல் எரிஞ்சிட்ட. இப்ப அதனால அவளுக்குள்ள ஆயிரம் சலனங்கள் வந்துருச்சு. அதுல நான் டிஸ்டர்ப் ஆகி கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துருக்கேன். ப்ளீஸ். சரி, நீ என்ன விடு, நானாவது ஆம்பளை, நான் அனுபவிச்சுட்டு போறேன். என் எக்ஸ் லவர் உனக்கு என்ன பாவம் பண்ணா? அவங்களும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே வினிதா. எங்கேயோ ஒரு மூலையில அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு எதையோ இப்ப ஆரம்பிச்சுன்னா கிணறு வெட்ட பூதம் கிளம்புன மாதிரி அவங்க லைஃப்ல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அது அவங்களுக்கு தானே சிக்கல். எல்லாத்துக்குமே ப்ராப்ளம் வினிதா. இது வேண்டாம், இது இதுக்கு மேல தோண்டாத. இது நீ வந்து இதோட மறந்துரு. என்ன, இதை பத்தின ஆராய்ச்சியில் உனக்கு வேண்டாம். ஓகே?
அவங்க நேம் என்ன?
ஏன் ஏன் எதுக்கு சொல்ல மாட்டேன்.
அட என்ன சார் நீங்க, ஸ்ட்ரீட்டை கண்டுபிடிக்க தெரிஞ்ச எனக்கு நேமை கண்டுபிடிக்கிறதா கஷ்டம்?
ஏய் பைத்தியமாடி உனக்கு, பைத்தியமா பிடிச்சிருக்கு. ஒரு தடவை சொன்னா புரியல வினிதா. நான் வேண்டாம், கோபப்படக்கூடாது. இந்த பைத்தியக்காரி என்ன பண்ண செய்வா?
Vanitha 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 please Vanitha, please Vanitha, உன்னை கெஞ்சி கேட்கிறேன் வினிதா, இந்த விஷயத்தை இதோட விட்டுரு வினிதா, ப்ளீஸ்.
தெரு பேரை கண்டுபிடிச்சதுக்கே இப்படி ஆயிட்டாரே, இன்னும் முழுசா கண்டுபிடிச்சா? ம் sir, okay okay, no tension, cool.
இருடி, படம் முடிஞ்சிடும் வச்சுக்கிறேன். வினிதா, உன் மனசுல இறக்கங்கிறது ஒரு மூலையில எங்கேயாவது இருந்துச்சுன்னா, உனக்கு என் மேல கருணைங்கிறது கடுகளவாவது இருந்துச்சுன்னா, என் லைஃப்ல எனக்கு நீ ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சின்னா, தயவு செஞ்சு என்னுடைய கடந்த காலத்தை பத்தி எந்த விதமான ஆராய்ச்சியும் பண்ணாத. என்னை பத்தி உனக்கு எந்த ஆராய்ச்சியும் வேண்டாம். என்னை பத்தி நீ யார்கிட்டயும் பேசவும் வேண்டாம். இதை வந்து நீ இதோட விட்டுரு, ஓகே?
ம்
நான் கிளம்புறேன். இனிமே தேவிக்கு நீ ஃபோன் பண்ணாத.
ஓகே. உங்களுக்கு பண்ணலாம்ல? ம் சரிங்க சார். அடிக்கடி வீட்டுக்கு வாங்க, வருவீங்கல்ல?
Ready. Drop that.
Bye sir, tata.
Ready, ready.
Tata சொல்றதான் குறைச்சல்.
Drop that. Pick up, pick up. Ready. Drop that. Ready.
இன்னைக்கு ஷூட்டிங்ல என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன நடந்துச்சு?
நம்ம Director கதிர் சார் இருக்காருல்ல, அவரை காதலிக்கிறேன்னு சொல்லி நம்ம வினிதாம்மா சொல்றாங்க.
ஆமா, அந்த ஆளு கதை சொல்லும் போதே நினைச்சேன், லவ் சீன் சொல்லும் போதே எனக்கு சந்தேகமா தான் இருந்துச்சு. மயக்கிட்டானா?
கதிர் சாரும் என்ன மாதிரியே லவ் ஃபெயிலியர் ஆகி அந்த வலியும் வேதனையும் மறைச்சுக்கிட்டு அவர் எடுக்கிற மூவி கற்பனை கதை இல்லை மம்மி, அவரோட தோத்து போன காதல் கதை. ஆமா, பாவம் மம்மி கதிர் சார். என்ன நடக்குது, என்ன நடந்துட்டு இருக்குன்னு உனக்கு புரியுதா மம்மி?
ஏன் புரியல? நல்லாவே புரியுது. எல்லாமே தப்பு தப்பா நடக்குது.
No, you are wrong. Mummy, எல்லாமே சரியா தான் நடக்குது. ரொம்ப ரொம்ப சரியா நடக்குது. ஒரு டிவைன் லவ்வை உன்னால புரிஞ்சுக்க முடியல. விதி வலியது. நானும் கதிரும் வாழ்க்கையில ஒன்னா இருந்து காதல் காவியம் படைக்கணும்னு இருக்கு. அது விதி. Nobody can change it. யாராலையும் மாத்த முடியாது. கண்டிப்பா கண்டிப்பா I love you வினிதான்னு அவர் சொல்லுவார். மம்மி, அவருக்கும் அவருக்கும் என் மேல காதல் வரும். கண்டிப்பா என்னை ஏத்துப்பாரு.
ஏதாவது ஒரு மேஜிக் நடக்கும், கண்டிப்பா மேஜிக் நடக்கும் அப்படின்னு என் உள் மனசு சொல்லுது. அந்த தேவி என் கதிரை என்கிட்டே விட்டுட்டு போயிடுவாங்க. வினிதா, உன் கதிரை நீயே எடுத்துக்கோன்னு சொல்லி என் கதிரை என்கிட்டயே கொடுத்துட்டு போயிடுவாங்க மம்மி.
வினிதா,
ஆ,
யாராச்சும் வந்தாங்களா?
யாரும் வரலையே மம்மி. காஃபி எடுத்துட்டு வாங்க.
கதிர் நல்லவன் கிடையாது. நல்லவன் மாதிரி நடிச்சு நான் நினைச்ச மாதிரி வினிதாவை மயக்கிட்டானே. நிச்சயமா அவன் நல்லவன் கிடையவே கிடையாது.
என்னாச்சு மச்சான் உனக்கு? நல்லா தானே போயிட்டு இருக்கு, எதுக்காக இப்ப திடீர்னு ஹீரோயினை மாத்தணுன்ற? ஏய், அவ ஏதாச்சும் பண்ணி தொலைறா, அதை கண்டுக்காத. நீ பாட்டுக்கு ஷூட்டிங்கை முடிக்கிற வழியை பாரு. நாம ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி டப்பிங்கை கூட டப்பிங் அடிச்சு வச்சு முடிச்சுக்கலாம்.
இல்லடா, வினிதா ரொம்ப டேஞ்சரஸா மாறிட்டு வரா. வேற வழியே இல்லை. நாம வினிதாவை மாத்தி தான் ஆகணும். நீ சிதம்பரம் சார்ட்ட பேசு, மாத்திடலாம்.
ஏய், அன்னைக்கு வந்து அவங்க கேட்டப்போ என்னமோ பெரிய இவ மாதிரி பேசிட்டு இருந்த, இப்ப ஹீரோயினை மாத்தணுன்ற. மச்சான் நான் சொல்றது கேளு, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ, வேற வழி இல்ல, ஷூட்டிங்கை முடிச்சிருவோம்டா.
டேய், நீ விபரீதம் புரியாம பேசிட்டு இருக்கிற. இப்ப நான் நேரா வினிதா வீட்டுல இருந்தா வரேன். அன்னைக்கு அவ என்கிட்ட உங்க பழைய காதலி யாருங்கிறத கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னபோது நான் அதை பெருசா எடுத்துக்கல. இவ எப்போ உளற மாதிரி லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா அவ அப்படி இல்லடா. அவ என்ன பண்ணா தெரியுமா? தேவிக்கு போனை போட்டு கதிர் சாரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் யாருங்கிறது எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்கா. இது போதாத தேவிக்கு அவ ஆரம்பிச்சிட்டா. உங்க முன்னாள் காதலி யாருங்கிறது வினிதாவுக்கு நீங்க சொல்லாம எப்படி தெரியும்? கண்டிப்பா நீங்க தான் சொல்லிருக்கீங்க. கட்டின பொண்டாட்டி என்கிட்டே சொல்லல, அவகிட்ட சொல்லிருக்கீங்க. அந்த அளவுக்கு அவ என்ன முக்கியமான என்ன போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா.
மச்சான் இதான் மேட்ரா? இதுக்கு தான் அப்படி குதி குதி குதிக்கிறியா? சும்மா மிரட்டிருப்பா மச்சான், அதுக்கு போய் நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? இந்த பாரு, வினிதாவால எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ஏன்டா நான் என்ன பொய்யாடா சொல்றேன்? கண்டுபிடிச்சிட்டாடா.
என்ன மச்சான் சொல்ற, கண்டுபிடிச்சாளா?
ஆமா, பாரதி இருந்த ஏரியாவையும் அவங்க இருந்த தெருப்பேரையும் கரெக்டா சொல்றா. அது மட்டும் இல்ல, அவங்க அந்த வீட்டுல இப்ப இல்ல, அங்கிருந்து வீடு மாறி போயிட்டாங்கிறதையும் சொல்றா. கூடிய சீக்கிரமே இப்ப எங்க இருக்காங்கிறதையும் சொல்றேங்கிறா.
எப்படிரா, யாரை வச்சு கண்டுபிடிச்சிருப்பா? இதெல்லாம் அவளுக்கு யார் சொல்லிருப்பா? ஏய் மச்சான், உண்மையிலே அவ சரியான தெரு பேர் தான் சொன்னாலா, இல்ல உன்கிட்ட போட்டு வாங்கினாளா?
இல்ல மச்சான், தெருப்பேரை கரெக்டா சொல்றா.
நிஜமாவா?
ஆமாண்டா.
எல்லாம் என்னுடைய தப்பு. முன்னாடி சிதம்பரம் சார் வந்து படத்துடைய ஹீரோயினை மாத்திரலான்னு சொன்ன போதே நான் சரின்னு ஒத்துட்டு இருந்திருக்கணும். அப்ப வேண்டான்னு சொன்ன பாத்தியா, அங்கதான் மிஸ்டேக் பண்ணிட்டேனா. எப்பா, இதுக்கு மேலே அவன் நம்ம படத்துல கண்டினியூ பண்ணா அது சரியா வராது. ஏன்னா அவன் நம்ம கூடவே இருந்தா சும்மா இருக்க மாட்டான், எதையாவது கிளறிட்டே இருப்பா. அவளுக்கு இந்த தகவல் எல்லாம் யாரு சொல்றாங்கன்னு தெரியல. கேட்டா சிரிக்கிறா. டேய், இவளுக்கு தெரிஞ்ச தகவல்ல கொஞ்சம் தேவிக்கு தெரிஞ்சாலே போதும், அவளும் இன்னொரு பக்கம் என் பழைய காதலை தேடுறேன்னு களத்துல இறங்கிடுவா. டேய், அப்படி ஆச்சுன்னா விளைவுகள் என்ன ஆகும்னு நினைச்சு பார்க்கறதுக்கே பயமா இருக்குடா. ஐயோ ராம், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னா வேற வழியே இல்லை, நம்ம படத்துடைய ஹீரோயினை மாத்தி தான் ஆகணும்.
ஐயோ மச்சான், இந்த மாதிரி ஹீரோயினை மாத்தினோம்னா ப்ராப்ளம் இன்னும் பெருசாயிடும். உன்னை பத்தி நல்லா தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் தான் வினிதாவுக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல நீ ஹீரோயினை மாத்தினேன்னு வச்சுக்கோயேன், அவ உன் மேல கோபமாயி இன்னும் வேகமா வேலை செய்ய ஆரம்பிச்சிருவா. டேய், உனக்கே நல்லா தெரியும் உன் மேல வினிதா ரொம்ப பைத்தியமா இருக்கா. உனக்காக அவ என்ன வேணாலும் செய்வா. சொல்ல போனா இந்த பாரு, ப்ராப்ளம் இன்னும் தீவிரமாகி பாரதி யாரு, தேவி யாரு, அவங்க ரெண்டு பேரும் யார கல்யாணம் பண்ணிருக்காங்க, பாரதிக்கும் தேவிக்கும் என்ன சம்பந்தம்ன்ற அளவுக்கு வினிதா தெரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோ, அப்புறம் பிரச்சனை ரொம்ப பெருசாயிடும்டா.
ஏண்டா நீ வேற எதுக்கிட்டா என்ன பயமுறுத்துற?
இப்பதான் மச்சான் நாம உஷாரா இருக்கணும். மச்சான், இதுக்கு மேலையும் வினிதா பாரதி பத்தி ஆராய்ச்சி பண்ணாம இருக்கிறது உன் கையில தான் இருக்கு.
டேய், நான் அவகிட்ட எவ்வளோ பேசி பார்த்துட்டேன்டா. நான் சத்தியமா சொல்றேன், நான் என்ன கத்தினாலும் அவ கேட்க மாட்டா.
ஹேய், நீ அப்படி சொல்லக்கூடாது, வேற மாதிரி சொல்லணும்.
வேற மாதிரினா எப்படி சொல்ல சொல்றேன்?
சிம்பிள் மச்சான், நீ வினிதாவை காதலிக்கணும். இரு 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 இரு, முறைக்காத முறைக்காத, நான் முழுசா சொல்லிடுறேன் கேளு.
நீ வந்து இதோட வாய மூடிட்டேன்னா உனக்கு மரியாதை. போடாங்க. ஒன்னெல்லாம் ஒரு மனுஷன் நினைச்சு உன்கிட்ட ஐடியா கேட்க வந்தேன் பாத்தியா, என்ன செருப்பை கட்டி அடிக்கணும்டா. போடா, போ போ, வேற வேலை இருந்ததை பாரு.
டேய் இருடா, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுடா. இப்படி எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன், அப்புறம் பிரச்சனை பெருசாயிடும். இந்த பாரு, காதலினா காதலின்னு அர்த்தம் இல்ல
ஆ, அப்ப வேற என்ன அர்த்தம்?
மச்சான். கொஞ்ச நாளைக்கு காதலிக்கிறேன்னு சொல்லிடாத, ஆனா காதலிக்கிற மாதிரி நீ அவகிட்ட நடந்துக்க.
அதுக்கு பேர் என்ன?
என்ன வச்சு இருந்துட்டு போட்டோம், பேரா முக்கியம். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சுதானே வினிதா உன்னை லவ் பண்றா, அது மட்டும் தப்பு இல்லையா?
இந்த பாரு, நீ அப்படியே சிரிச்சுக்கிட்டே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அது போதும்.
அட்ஜஸ்ட் பண்ணணுமா? டேய், நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
தெளிவா சொல்லணுமா? ரொம்ப தெளிவாவே சொல்றேன். உனக்கு வினிதா மேல காதல் இருக்கிற மாதிரி நீ காட்டிக்கணும்.
டேய், நான் ஏற்கனவே தலை வெடிக்கிற அளவுக்கு டென்ஷன்ல இருக்கேன். நீ என்ன மேல மேல டென்ஷன் பண்ணாத, இடத்த காலி பண்ண. போ போ.
டேய், நீ பாரதி நல்லா இருக்கணும் தானே இத்தனை தியாகமும் பண்ண, அது எல்லாமே வேஸ்டா போயிடும்டா. ஹம், தேவிய பத்தி உனக்கு சொல்லவே வேண்டாம். தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே புயல், பூகம்பம், சுனாமின்னு மொத்தமும் உன்னை சுத்தி சுத்தி அடிக்கும். உன்னை தூக்கி வீசிட்டு தேவி போய்கிட்டே இருப்பா. இந்த பாரு, உங்க அப்பா மாதிரி மச்சத்தோட பிறந்து வந்திருக்கான் பாத்தியா என் மாப்பிள்ள, அவனை கூட உன் கண்ணில் காட்டவே மாட்டா, பாத்துக்க மச்சான். இந்த பாரு, இதெல்லாம் நடக்காம இருக்கணும்னா வினிதா கொஞ்ச நாளைக்கு என்ன செஞ்சாலும் அதை கண்டுக்காம சைலண்டா நீ போய்கிட்டே இரு, அவ்வளவுதான். மச்சான், என்ன கேட்டா நீ வினிதாவை லவ் பண்ற மாதிரி கூட நடிக்கலாம், தப்பே இல்லை.
டேய்
இதுக்கு மேல நீ தான் முடிவெடுக்கணும், உன் இஷ்டம், பாத்துக்க.
இல்லடா, நான் டேய் டேய் டேய்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.